ஓம் அரங்கநாதனே போற்றி. ஓம் ஆண்டாளம்மையே போற்றி. ரங்கனை ஆதி அந்தனை தேடி வந்தனைத்தவர்க்கு திருவருள் புரிய வண்ணனை மாய கண்ணனை அவனின் சிந்தனை நற்கதி அடைய திருவாய்மொழி அவள் கூறிட இவ்வையகம் வாழ்ந்திட. திருவாய்மொழி அவள் கூறிட இவ்வையகம் வாழ்ந்திட. ரங்கனை ஆதி அந்தனை தேடி வந்தனைத்தவர்க்கு திருவருள் புரிய வண்ணனை மாய கண்ணனை அவனின் சிந்தனை நற்கதி அடைய. தான் சூடிக் கொடுத்து பின்னவன் அணிய. தான் சூடிக் கொடுத்து பின்னவன் அணிய. ஆயிரம் வெண்ணிலவு முகத்தில் ஜொலிக்க நாராயணன் நமக்கெனவே உரைத்து நாளெல்லாம் அவனை உருகி ரசித்து. மங்கைக்கு மட்டுமா விழிக்க அழைத்தாள் உலகம் விழிக்கவே திருப்பாவை அளித்தாள். மங்கைக்கு மட்டுமா விழிக்க அழைத்தாள் உலகம் விழிக்கவே திருப்பாவை அளித்தாள். ரங்கனை ஆதி அந்தனை தேடி வந்தனைத்தவர்க்கு திருவருள் புரிய வண்ணனை மாய கண்ணனை அவனின் சிந்தனை நற்கதியடைய திருவாய்மொழி அவள் கூறிட இவ்வையகம் வாழ்ந்திட. திருவாய்மொழி அவள் கூறிட இவ்வையகம் வாழ்ந்திட. ரங்கனை ஆதி அந்தனை தேடி வந்தனைத்தவர்க்கு திருவருள் புரிய வண்ணனை மாய கண்ணனை அவனின் சிந்தனை நற்கதியடைய.
வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கப்பறை கொண்ட ஆற்றையணி புதுவை பைங்கமலத்தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால் வரைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவரென் பாவாய். வரதனை வரதராஜனை அவனை நாடியே நற்கதியினை பெறுவோம். பரமனை பரந்தாமனை அவனை பாடியே பிறவி பயனினை அடைவோம். சூடி கொடுத்தவள் பாடி கொடுத்தாள் அவ்வழி சென்றிடுவோம். சூடி கொடுத்தவள் பாடி கொடுத்தாள் அவ்வழி சென்றிடுவோம். வரதனை வரதராஜனை அவனை நாடியே நற்கதியினை பெறுவோம். பரமனை பரந்தாமனை அவனை பாடியே பிறவி பயனினை அடைவோம்.